ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி பத்தாவது தலைப்பு, சீர்திருத்த தலைவர்கள். ரிஃபார்ம் ரிஃபார்ம் என்று சொல்வதெல்லாம் கடைசியில் அவரவரும் மனஸ் போனபடி ஒரு டிசிப்ளினும் இல்லாமல் இருக்கலாம் என்று அவிழ்த்து விடுவதில் தான் முடிந்திருக்கிறது. ரிஃபார்ம்களை ஆரம்பித்து வைக்கிற எல்லா லீடர்களையும் ஒழுங்கு தப்பினவர்கள் என்று சொல்வதற்கில்லைதான். சாஸ்திர சம்பிரதாய விதிகளாகிற ஒழுங்குகளில் பலதை இவர்களும் விட்டவர்கள்தான் என்பதால் இவர்களை சனாதன தர்ம பீடங்களான மடஸ்தாபனங்களில் இருக்கிற நாங்கள் ஒப்புக்கொள்ளத்தான் இல்லை. என்றாலும் இவர்கள் பெர்சனல் லைஃபில், தனி வாழ்க்கையில் சத்தியம், நேர்மை, ஒழுக்கம், தியாகம், அன்பு போன்ற பலவற்றை கடைபிடித்தவர்கள் என்பதை ஆக்ஷேபிப்பதற்கில்லை. ஓரளவுக்கு படிப்பு, விஷய ஞானம் எல்லாம் உள்ளவர்களாகவும் ஜனங்களை நல்லதில் கொண்டு போக வேண்டும் என்பதில் நிஜமான அக்கறை கொண்டவர்களாகவுமே இந்த சீர்திருத்த தலைவர்களில் பலர் இருந்திருக்கிறார்கள் என்றும் சொல்லலாம். ஆனாலும் இவர்கள் பண்ணுகிற பெரிய தப்பு என்னவென்றால், தங்கள் புத்திக்கு சரியாக தோன்றுவதுதான் சரி, பாக்கி எல்லாம் தப்பு என்று நினைப்பதுதான். தாங்கள் சுத்தர்கள்தான், விஷயம் தெரிந்தவர்கள்தான் என்றாலும் தர்மசாஸ்திரங்களை வேத வழி பிரகாரம் பண்ணி வைத்த ரிஷிகளும் மனு முதலிய பெரியவர்களும் தங்களை விடவும் எவ்வளவோ சுத்தர்கள், எவ்வளவோ விஷயம் தெரிந்தவர்கள் என்று உணர்கிற மரியாதை இவர்களுக்கு இல்லை. இன்னொன்று, அதிருஷ்ட பலன் என்பதாக சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கிறதை நம்பாமல் வெள்ளைக்காரர்கள் எண்ணப்போக்குப்படி இவர்களும் பிராக்டிக்கல் ரிசல்ட் என்று உடனுக்குடனே லோகத்தில் வெளிப்படையாக தெரியும் பலன்களை மட்டுமே கருதி காரியம் செய்வதுதான். யதார்த்தத்துக்கு மேல் யதார்த்தத்துக்கு பிடிபடாத தெய்வ சக்தி ஒன்று இருக்கிறது. அது அப்போதைக்கப்போது கண்ணுக்கு தெரியும்படியாக மட்டும் ரிசல்ட்டை காட்டிவிடுவதில்லை. நம் காரியங்கள், எண்ணங்கள் இவற்றின் பலன் உடனே இங்கேயே தெரியாமல் ஏதோ காலத்தில், ஏதோ ஜென்மாந்தரத்தில், ஏதோ லோகாந்தரத்தில் கூட விளையும்படியாகத்தான் விஸ்தாரமான அளவிலே லீலை பண்ணி கொண்டிருக்கிறது. இப்படி உடனுக்குடனே பலன் தெரியாமல் எப்போதோ விளைய இருப்பதைத்தான் அதிருஷ்ட பலன் என்பது. இதிலே இந்த ரிஃபார்மர்களுக்கு அநேகமாக நம்பிக்கையே கிடையாது.
அவர்களுடைய படிப்பு, பார்வை எல்லாம் வெள்ளைக்காரர்களின் வழியிலேதான் இருக்கிறது. அதனால்தான் லோகத்தில் அநேக வித்தியாசங்கள் இருப்பதெல்லாம் ஜென்மாந்திர கர்மாப்படி அவரவரும் ஆத்மாபிவிருத்தி அடைவதற்காக ஏற்பட்டது என்பதை ஒப்புக்கொள்ளாமல் சமத்துவம், அபேதவாதம் என்று எதையோ சொல்லிக்கொண்டு எல்லாவற்றையும் பலபட்டடையாக போட்டு குழப்ப வேண்டும் என்கிறார்கள். இப்படியே லோகாந்தரங்களிலும் அதிருஷ்ட பலன் ஏற்படுவதை புரிந்து கொள்ளாததால் தேவதைகளுக்கான யஜ்ஞாதி கர்மாக்கள், பித்ருக்களுக்கான திவச தர்ப்பணாதிகள் ஆகியவற்றை வீண் காரியம், சூப்பர்ஸ்டிஷன் என்று கேலி செய்கிறார்கள். லோகாந்தர ஜென்மாந்தரங்களில் பலனை தருபவனாக ஈஸ்வரன் ஒருவன் இருக்கிறான் என்பதை மறந்து தாங்களே அதிகாரி, தாங்களே கர்த்தா என்று நினைத்து கொண்டு இவர்கள் விரும்புகிற சீர்திருத்தம், முன்னேற்றம் எல்லாம் தங்கள் வாழ்நாளிலேயே நடந்து பார்த்தாக வேண்டும், இன் my life time என்கிறார்கள். இவர்களில் சிலர் கொஞ்சங்கூட அடக்கம் இல்லாமல் இருக்கும்போது தம்பமான மதான்விதாகா என்று கீதையில் சொல்லியிருப்பது போல தாங்களே எதையும் சாதித்துவிட முடியும் என்று தற்பெருமையில் மதம் பிடித்து டம்பமாக திட்டங்களை போட்டு லோகத்தையே மாற்றிவிடப் போகிறேனாக்கம் என்று கிளம்புகிறார்கள். இவர்களை படம் பிடித்து காட்டுவது போல பகவான் இதமத்திய மயாலப்தம் இமம் பிராப்சியே மனோரதம், இன்றைக்கு இதை சாதித்து விட்டேனாக்கம், இன்னமும் பெரிசாக நாளைக்கு சாதிப்பேன் என்று வெறும் லௌகீகமாகவே எதையோ பண்ணி பூரித்து போகிறார்கள் என்கிறார். இப்படியெல்லாம் செய்கிறவர்களிடத்தில் சாஸ்திரப்படி சொல்லப்படும் சௌச்சம், அதாவது தூய்மை, மடி வெளுப்பு பார்ப்பது இருக்காது. எந்த ஆச்சாரமுமே இருக்காது. ந சௌச்சம் ந அபீச்ச ஆச்சாரஹா என்கிறார். உபனிஷத்திலும் ஸ்வயம் தீராகா பண்டிதம் மன்யமானாகா என்று நானே மகாபுத்திசாலி, மகா பண்டிதன் என்று பரலோக விஷயங்களை புரிந்து கொள்ளாமல் கிளம்புகிறவர்களையும் அவர்களை வழிகாட்டியாக கொண்டு பின்னே போகிறவர்களையும் சொல்லி இவர்கள் எல்லாரும் குருடர்களால் வழிகாட்டப்பட்ட குருடர்கள் மாதிரி சுற்றி சுற்றி தடுமாறிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.